5 4 are 20. Hello guys, வருஷம் வருஷம் வந்து ஹாங்காங்கில் நம்ம நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பேச்சுலராக யாராச்சும் இருக்கிறாங்களான்னு பார்த்து அவங்க வீட்டை குத்தகை எடுத்து ஒரு இஃப்தார் வைப்போம். ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி வந்து நண்பர்கள் எல்லாத்தையும் கேதர் பண்ணி ஒரு இஃப்தார் மாதிரி வைக்கிறதுக்கு தான் அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டுருக்குது. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு டாஸ்க்கு, நீ வந்து இதை கொண்டு வா, நான் இதை கொண்டு வாண்டு ஒவ்வொரு ஆளும் அதை பொறுப்புகளை பிரித்து எடுத்துக்கிறோம். நான் வந்து என் நண்பனோடு சேர்ந்துக்கிறேன். போன தடவை வந்து பீட்டா ப்ரெட்டுன்னு ஒன்று செஞ்சு ஹோம்லேயே மேக் பண்ணி அது மயோனிஸ் எப்படி நம்ம சிம்பிளாக நான்வெஜ் சேர்க்காம எப்படி மயோனிஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதை மாதிரி இன்றைக்கு வந்து ஒரு புது விதமான பர்கரில் ஏதோ ஒன்று செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம்னு இப்போ வரைக்குமே எனக்கே சஸ்பென்ஸாக தான் இருக்குது. ஸோ அவர் தான் மாஸ்டர் உள்ளக்க நிற்கிறாரு. அவர் வந்ததுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாரு என்னங்கிறத அவர் சொல்லுவார். அதுக்கேற்ற மாதிரி நான் செஞ்சு கொடுப்பேன். ப்ரோ, என்ன செய்ய போகிறோம்? பர்கரில் என்ன செய்ய போகிறோம்?
பர்கர் போனதில் செஞ்சோமா தான்.
அதே தானா?
அதே தான்டா.
ஆ ஓகே
டைம் இல்லை இப்போ, ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. இதான் ஃபாஸ்ட்டாக குயிக்காக செய்யும்.
ஓகே. போன தடவை வந்து கிராண்டாக செஞ்சோம். இந்த தடவை டைம் இல்லாதனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக செய்ய போகிறாங்களாம். இப்போ மழை வேற அடிச்சிட்டு இருக்குது. இந்த பர்கர் பிரெட் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ஹலால் பார்த்து தான் வாங்குவோம். ஒரு பன்னாக இருந்தாலும் ப்ரெட்டாக இருந்தாலும் அதில் ஹலால்னு போட்டிருந்தா தான் முஸ்லீம்ஸ் சாப்பிட முடியும். ஸோ அந்த மாதிரி ஹலால் போட்டது வந்து கிடைக்காது. ஒரு இடத்துல 2 கிடச்சிருக்குது, இன்னொரு இடத்துல கொஞ்சம் போல் கிடச்சிருக்கு. ஸோ 5 3 மொத்தம் 5 தான் கிடச்சிருக்குது. ஸோ இதை மாதிரி நிறைய ஒவ்வொரு கடையாக போய் பார்த்து கேதர் பண்ணணும். இது ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். கறிலாம் வாங்கியாச்சா? கறிலாம் வாங்கி தயார் நிலையில் வச்சுக்கிறாரு. வாங்க போகலாம்.
நீ முக்கியம் சொல்லிட்டேன்.
நம்ம நண்பர் சலீம் வராரு. என்ன வரலையா? வாங்க வாங்க.
Burger burger
okay, இப்போ தான் ஒவ்வொரு கேங்காக வந்து சேர்ந்துட்டு இருக்குது. அவன்லாம் ஆளுக்கு ஒவ்வொரு டாஸ்க் கொடுத்துருக்காங்களா. ஒரு ஆள் ஜூஸு, ஒரு ஆள் பர்கரு, சமோசா, கஞ்சி, இப்படி ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இதை வாங்கிட்டு வரணும்ல. அதனால் அவங்கவுங்க தனித்தனியாக தான் வருவாங்க. நாங்கள் முதல்ல போயிட்டு ஃப்ரெண்டு வீட்டில் போய் தான் பர்கரே செய்ய போகிறோம். Right.
little right this side. அவசரம் கடவுதோ அது மாதிரி கடவுது.
ஆ இப்போ தான் ரெக்கார்ட் பண்ணேன். இந்த நாடு ஒரு தின்சான நாடு. எப்போ மழை பெய்யும் எப்போ குளிர் அடிக்கும்னு தெரியவே தெரியாது. இப்போ வந்து குளிர் மாதம்தான், ஆனால் ஆல்ரெடி ஒரு வாரமாக கூலே இல்லை. இன்னைக்கு பார்த்தா திடீர்னு மழை அடிக்குது. இப்போ நாளைக்கு 2 நாள் வந்து குளிர் அடிக்கும்னு போட்டிருக்கானுங்க. ஆனால் இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ஓரளவுக்கு கணிச்சு நாளைக்கு மழை இருக்குது, நாளைக்கு இது இருக்குது, கொடை எடுத்துங்கண்டு மொபைல்லலாம் வந்து அலர்ட் வந்துடும். இருந்தாலும் கொடை வந்து இங்கே எவ்வளோ கொடை வாங்கினாலும் காணாது. காற்று சுள்ளுன்னு அடிக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து கொடையெல்லாம் அத்துட்டு போயிடும். ஏன்னா
குழம்பாத அப்படிலாம் கிடையாதுடா.
அட எத்தனை கொடை வாங்கினாலும் என்ன பேர் இதே மாதிரி தான் ஆகுது. ஒரு கம்பி நின்றுதுப்பா. இப்படி
அப்படிலாம் நிற்கிதுன்னா கொடை ஒழுங்கான கொடை வாங்கணும்டா.
ஒழுங்கான கொடை மச்சான் இது. $70 மச்சான் இது.
இல்லை 15க்கு 3.
ஆ 15க்கு 3. உண்மையாக தான் சொல்கிறேன். இது வந்து சூறாவளி அடிக்கடி வர்ற ஒரு இடம். அதனால் நம்ம வந்து கொடை வந்து அத்துட்டு போயிடும், கம்பி மட்டும் தான் கையில் இருக்கும். நானே நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிறேன், எனக்கும் அந்த மாதிரி நிறைய தடவை நடந்துக்குது. இங்கே வா டேய், கொடையில் போ. ஏன்னா முட்டிடாத. Hello, nice to meet you தாதலோபான்.
காதலோபா
என்ன ஸ்பெஷல் பண்ணி வச்சிருக்க
வாங்க வாங்க வாங்க. ரெடியாகி இதெல்லாம்
குடிச்சிட.
பாஸ்? என்ன குடிக்க போறா? நோம்புடா.
கீழே பார்த்தேன்டா, எல்லாம் கன்சிடென்சி கரெக்டாக இருக்குது. ஆமாம், இந்த
ஆஹா, phirni,
நான் கொஞ்சம் prepare பண்ண வேண்டியது இல்லை.
fruit salad, falooda, pudding, jelly, பலவிதமான ஐட்டங்கள் நம்மளுக்கு வந்து காத்துட்டு இருக்குது.
அந்த டக்குன்னு வா. எல்லாம் தாத்த லோபான்ட்டு இந்த வருஷம் அஜிக்கு போகிறாரு, எல்லாம் துவா செய்யுங்க.
இப்போ அப்படியா? மாஷா அல்லா, ஹஜ்ஜிக்கு போகிறாரா? கடைக்கு பெரிய பாக்கியம்பா.
இப்போ பர்கர் ரெடி ஆகுது.
ம்,
இது இந்த போன தடவை ஆயில்.
தூங்கி முழிச்சோடனே ஃபார்ம் ஆயிடுறான்.
ஆமாம், எவ்வளோ நீ தூங்குனதுனால பாதி வேலையும் எடுக்க முடியல. மைனஸ் அடிச்சாச்சு.
அப்படியா?
இங்கே பாருங்கள், ரோஸ் மைனஸ் எல்லாம் அடிச்சாச்சு.
அது நான் தூங்கின விஷயத்த சொல்லாமல் இருந்தேன். சரி, அவன் சொன்னனால அதையும் சொல்லிடுச்சு.
மூஞ்ச பார்த்தாலே மக்களுக்கு தெரிஞ்சிடும்.
அப்படியா? கொஞ்ச நேரம் படுக்கையை போட்டுட்டேன்.
இது வந்து இப்போ ஆயில் போன தடவை இது ஆயிலில் பொரிச்சோம் பர்கருக்கு பேட்டிஸ். இந்த தடவை நம்ம வந்து சுல்தான் புதுசாக தெஃப்லா கம்பெனியில் வந்து ஏர் ஃப்ரையர் வாங்குறதுனால அதில் பொரிக்கிறோம்.
ஃப்ரையர் வாங்கிக்கிறாரோ? ம், ஓகே.
ஏன்னா ஆயில் கொஞ்சம் ஆயில் வந்து ரொம்ப நல்ல இல்லை. ஆயில் வந்து ஆயிலை கூட்டுங்கிறனால இது குறைக்கணுங்கிறான்.
ஆயிலை குறைச்சா ஆயில் கூடும்னு சொல்லுடா.
அதனால தான் சொல்கிறேன் ஆயில் வந்து.
அது ஸ்லோ மோஷனில் எடுங்க.
ஆட்ல வர மாதிரியே வருதுடா, சூப்பரா.
அம்மா அப்படி பர்கர் எப்படி பர்கரு இன்டர்நேஷ்னலில் நேஷ்னல் அவார்டு வாங்க.
ஆஹா, இன்டர்நேஷ்னல் சட்டப்படி சட்டப்படி. ஓகே, புது புது என்ட்ரியாக வந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம நண்பர் பாதிரி அவர்கள் வந்திக்கிறாங்க. அவங்க வாப்பா வந்து ஹாங்காங்கில் ரொம்ப ஃபேமஸான ஆள், இஸ்மாயில் மாமா. ஏன்னா ஓடிட்டான் உள்ளக்க.
வெஜ் அவைலபிள் இருந்தால் மாட்டி விட.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வாங்க.
கேமராமேன் வெளியே இங்கே இந்த கேமரா உன்னோடதா?
எது
இன்னொரு கேமரா.
வர்ற ஆட்களை
என்ட்ரி
என்ட்ரி போட்டு தானே உள்ளக்க அனுப்புறது.
புளி ஆவிக்காது.
ஜூஸ் ஃபஸ்ட்டு எப்போ ஃபஸ்ட்டு குடிக்கிறதா லாஸ்ட்டு குடிக்கிறதா?
ரொம்ப கூலாக வேணுமா?
இன்ட்ரோடியூஸ் பண்றா மெயினான ஆள்ரா லண்டன்
வரானு வரானு.
ஷகீல் பாய், இந்த ஹாங்காங் கிரேட் காளி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு
என்னோட பாடி கார்டு லண்டன்ல இருந்து இறக்கியிருக்கேன். என்னோட பாடி கார்டு ஆக்சுவலா.
மச்சான் தொழுவை நல்லா இருப்ப தொழுவை.
கிப்லா அந்த பக்கம், இந்த பக்கமா?
இந்த பக்கம். ஆமா, அந்த பக்கம் ஸ்ட்ரைட்டு
இந்த பக்கமா?
இருக்க மக்கள் ஆசைப்படுறானுடா. முஸ்தபா அப்சா இரு இரு இரு. மாஷா அல்லாஹ்.
அதாவது ஆஃபீஸாக வச்சு நம்ம சொல்லணும்னா நமக்கு வந்து ஆஃபீஸாக கொண்டு மரியாதை கம்மியாயிரும், கோவப்பட்டுருவாங்க,
ஓட்டு எடுப்போம். யார்
அவங்க கவுன்சிலில் திட்டிடுவாங்க. அதனால இந்த இவர் ரெண்டு பேரும்
அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்.
நிக்காம சொல்லு.
ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا.
அதாவது நிறைய ஐட்டங்கள் இருக்கிறனால ஃபஸ்ட்டு வந்து சிம்பிளாக ஈத்தப்பழம் தண்ணி வச்சு நோம்பு திறந்துட்டு ஆலிம் அவர்கள் தொழு வச்சாங்க. தொழு வச்சு முடிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து மெயின் கோர்ஸ் மற்ற மற்ற சாமான்கள்லாம் இப்போ சாப்பிட போகிறோம்.
ரெண்டு ரெண்டு.
ஓகே, குரூப்பில் மெசேஜ் தட்டி விட்டு அல்லாஹு அக்பர்.